ஆண்டி, சந்தியா வந்த உடனே பெரிய அளவுல ரைடெல்லாம் பண்ணி தைரியமான காரியத்தை செஞ்சிருக்கால.
ஆ ஆ
ஆக்சுவலி அந்த தகவலை நான் தான் சந்தியாக்கு தந்தேன்.
அப்படியா?
ஆமா, இப்போ சந்தியா மாதிரி நேர்மையான போலீஸ் ஆபீசருக்கு நம்ம ஊர்ல போஸ்டிங் கிடைச்சிருக்கு. அதனால நமக்கும் சில கடமைகள் இருக்குல்ல. நானும் இந்த நாட்டு குடிமகள் தானே.
என் மருமக சந்தியா உண்மையிலே ரொம்ப புத்திசாலிதான். எங்க சந்தியா இருக்கிற வரைக்கும் இந்த ஊருக்குள்ள எந்த தப்பும் நடக்காது.
அத்தை கரெக்டா தான் சொல்றாங்க. எங்க சந்தியாக்கா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்ட். வீட்டாளுங்களே விட்டு வைக்க மாட்டாங்க. வெளியாளுங்களை விட்டுருவாங்களா என்ன? என்ன அத்தை நான் சொல்றது?
ம்,
நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊர்ல இருக்க இந்த திருடன் கொள்ளைக்காரன் எல்லாருமே ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி இல்லைன்னா ஜெயில களிய தின்னுவாங்க அவனுங்க. சந்தியாக்கா இருக்காங்கல்ல, எல்லாரோட கழுத்தையும் கொக்கிய போட்டு அப்படியே பிடிச்சிருவாங்க. படத்துல கூட சொல்வாங்கல்ல, சட்டத்தோட கை ரொம்ப நீளம்னு. சந்தியாக்கா போலீஸ்காரி ஆனாலும் ஆனாங்க, அவங்களோட கை ரொம்ப நீளமாயிட்டே போகுது.
எனக்கு எல்லாம் தெரியும்மா, ரொம்ப நல்லா தெரியும். உனக்கு உன் அக்கா மேல அன்பு ரொம்ப அதிகம்தான். ஆனா இங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கிறது தான் நல்லது. நீங்க சொல்லுங்க.
நிஜமா அதான் அக்கா தங்கச்சிக்குள்ள பாராட்டுகள் அதிகமா இருக்கா? எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க ஆண்டி, உங்களோட குடும்பத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். உங்க குடும்பம் எப்பவுமே இது போல ஒற்றுமையா இருக்கணும்.
ஆ கொண்டாம்மா, இந்தாம்மா, சூடா அந்த டீயை குடி.
ரொம்ப நன்றி. இந்த இனிப்பான டீயை குடிச்சுக்கிட்டே உங்களை ஒரு வழி பண்ண போறேன் சரோஜாமா. ஆம் ஆண்டி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். ஆக்சுவலி ஆண்டி, என்ன கேட்டா சந்தியா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதுன்னு தோணுது.
ஜாக்கிரதையா இருக்கணுமா?
அ, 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 கவிதா, அ, எதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஆண்டி, நீங்கெல்லாம் கொஞ்சம் சாதாரணமான ஆளுங்க, குடும்பத்துக்குள்ளேயே இருந்தவங்க. ஆனா வெளி உலகம் அவ்வளோ நல்லது இல்ல. சந்தியாக்கு பொசிஷனோட சேர்ந்து பவரும் கிடைச்சிருக்கலாம். ஆனா அவ எடுத்து வச்சிருக்க ஒவ்வொரு அடியிலையும் எதிரிகளை சம்பாதிச்சிருக்கா. அதோட சந்தியா தினமும் திருடன் கொள்ளக்காரன்னு பகச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி விஷயம் அவனுங்களை ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிருக்க. ஆம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவனுங்க கையை கட்டிட்டு சும்மா இருக்க மாட்டானுங்க ஆண்டி. அந்த மாதிரி ஆளுங்க எப்ப வேணா என்ன வேணா செய்வானுங்க.
ஆ? அ, ஆனா கவிதா, சந்தியா தான் போலீஸ் ஆபீசர் ஆச்சே, இது எல்லாத்தையும் அவ செஞ்சுதானே ஆகணும். என்னால சந்தியாவை டியூட்டி பண்ண விடாம தடுக்க முடியாதே.
ஆ, இல்ல இல்ல ஆண்டி, சந்தியாவை டியூட்டி பண்ணாம தடுக்க சொல்லல.
அ, அப்புறம் என்ன?
சந்தியா ரொம்ப திறமையான ஆபீசர். நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலை செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்றேன். ஒருவேளை சந்தியா விரும்பினா பகல்ல மட்டும் டியூட்டி செய்யலாம். இப்படிலாம் நைட்ல டியூட்டி பண்றது சரியில்லை. சந்தியாக்கு ராத்திரி டியூட்டி பார்க்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? ராத்திரியில ஆபத்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதோட ரவுடி கொள்ளக்காரனுங்கெல்லாம் ராத்திரியில என்ன வேணா செய்வானுங்க.